தப்பு தப்பாக தப்பு தப்பாக எல்லாமே கொஞ்ச நாள் நடந்துகிட்ருக்கு. என்னன்னு தானே கேட்குறீங்க? ரெகுலராக வீடியோ போட முடியல, ப்ளஸ் மைண்ட் செட்டு ஃபோக்கஸாக தெளிவாக இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் தூங்கலான்னு முயற்சி பண்ணுறேன். டைம் நீங்களே பாருங்கள், தெரியாது. இங்கே பதினொன்று முப்பத்தி ஆறு. பனியோடு தான் இருந்தேன். சரி வீடியோ எடுக்கிறோம், நாலு பேர் பார்ப்பீங்க, கொஞ்சம் டீசெண்டாக சட்டை மாட்டிக்கணும், அவ்வளோதான். ஒன்றும் இல்லைங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்னையோட பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக ஒரு மாதம் நான் இங்கே வந்து வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணி, ஓகேங்களா. அது என்னாச்சுன்னா எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு வேலை. போயிட்டு வந்தால் ரூமு, சாப்பாடு, ரோலி. அங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த அக்ரிகல்ச்சர் லைஃபு. அதுலேருந்து இங்கே வரும்போது கொஞ்சம் அப்படி இப்படி வேரியபிள் ஆகிட்டு தான் இருக்குது. என்னென்னா எனக்குள்ள எக்கச்சக்க மாற்றங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னென்ன மிஸ்டேக்கு பண்ணேன் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கேன், அதை வந்து மாற்றிக்கணும். இது எதுக்கு இவ்வளோ ஓப்பன் டாக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் நிறைய விஷயத்தில் என்னைய மாதிரி இருப்பீங்க, சரிங்களா. ஏதோ ஒரு விஷயத்தில் அதை மாற்றிக்கணும். மாறாததும் ஒன்றும் இல்லை, அதுக்கு நம்மக்கிட்ட நாம் self talk பண்ணிக்கணும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு முன்னாடி நானே நானே என்ன திட்டிக்க போகிறேன், அதுக்குன்னு ரொம்பலாம் திட்ட மாட்டேன், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து நான் என்னோடய ஜாப் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பதரை டு ஏழு மணி வரைக்கும், எட்டு மணி நேரம். எங்கேயுமே கார்ப்பரேட் சைடில் எட்டு மணி நேரம் வேலை இருக்கும், இது காமன் தான், ஓகேங்களா. அடுத்து என்னோடய வேல்யூபிள் டைம் எங்கே ஸ்பெண்ட் ஆகுதுன்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா ஒரு ஃபோனு. இது என்ன பண்ணுறாங்கன்னா, இதெல்லாம் காரணம்லாம் நான் தான் வந்து இதில் எடுத்து ரீல்ஸு ஸ்க்ரால் பண்ணுறது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எதனா தமிழ் மூவி புதுசாக சிடி பீரியட் இருந்துச்சுன்னா உட்காந்து பார்க்குறது. அப்புறம் ஹலோ ஹலோன்னு கொஞ்ச நேரம் அப்படி இப்படி ஃபோன் பேசிகிட்டே இருக்கிறது. இப்படியே டைம் ஃபுல்லாக போயிடுது. வந்தால் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு ரீல்ஸு பார்த்துட்டு தூங்கிட்டு காலையில் எழு எத்தனை மணிக்கு ஃபஸ்ட்டு. ஆனால் உங்களுக்கு ஒரு ஆறு நாள் முன்னாடி பே பேக் போய் பார்த்தா கரெக்டாக ரெகுலராக காலைல நாலு மணிக்கு எழுவேன், ஒன் ஹவர் ஜாக்கிங் போவேன், வீடியோ போடுவேன், எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. ஓவராக சோம்பேறித்தனம் ஏற்றி வச்சுருக்கான் அந்த பையன். யார்? நான் தான், நான் தான், சரிங்களா. அதை வந்து மாற்றணும், அதுதான் பேச்சு, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு மொபைல் அடிக்ஷன், இந்த ரீல்ஸு ஷார்ட்ஸு பார்க்கலாம், தப்புலாம் இல்லை. ஆனால் என் அளவுக்கு பார்க்குற நேரம் எடிட் பண்ணோன்னா ஒரு வீடியோ கொடுத்துர்லாம் உங்களுக்கு. ஏன்னா one lakh fifty thousand subscribers இருக்கீங்க, ஓகேங்களா. ம் ஏன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம ரொட்டீன் ஒர்க் இருக்கும். ஆனால் மூணு மணிக்கு எழுவேன். ஆனால் இங்கே வந்துமே பழக்கம் கொண்டு வந்துட்டேன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். இங்கே லேட்டாக சாப்பிட்டு கொஞ்சம் தூங்குறனால அப்படியே இப்படி ஆயிடுச்சு.
சோகமாக இருக்குது அப்படிலாம் இல்லை, மாற்றிக்கலாம். சரிங்க, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு எது எதை பற்றி கற்றுக்கணும்னு ஆசை இருக்குதோ அதை பார்க்கலாம், அப்புறம் மாற்றுறது. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து இந்த இங்கிலீஷ் கொஞ்சம் ஃப்ளூயன்ஸியாக பேசணும், வராது, கற்றுக்கணும், கற்றுக்கலாம், முடியும். அடுத்து வந்து ரெகுலராக வீடியோ போடணும். அக்ரிகல்ச்சரை பற்றி ஏதோ ஒரு விஷயம் படிக்கணும், சரிங்களா? அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா என்னோடய ஃபாலோவர்ஸ் ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் ஓரியன்ட், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் டெவலப்மெண்ட் ரொம்ப தேவைப்படுது. செல்ஃப் டெவலப்மெண்ட் எப்படின்னா, எனக்கு வந்து இந்த ரன்னிங் ரெகுலராக போகணுன்ற மாதிரி ஒரு தாட் ஆசை இருக்குது, அதுவும் ரெகுலராக கொண்டு வரணும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புக்ஸ் அப்படியே கொஞ்சம் படிச்சுட்டே இருக்கணும், ஓரளவு ஃபோக்கஸாக. ஃபஸ்ட்டு என் கண்ட்ரோலில் நான் என் கண்ட்ரோலில் இருக்கணும். எழுணுன்னு நினச்சா எழணும், இந்த வேலையை செஞ்சு முடிக்கணும்னு நினச்சா செஞ்சு முடிக்கணும். சின்ன சின்ன கோலை வந்து அச்சீவ் பண்ணணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளோட டார்கெட்டாக இருக்குது. இது எல்லாமே கனவாக மட்டும்தான் இருக்கும் ஒரு ஆறு நாள், சரிங்களா? அது நினவாகன்னு தான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இது மாதிரி பார்த்திங்கன்னா எதுக்கு இதெல்லாம் என்னடா கண்டென்ட்டே எல்லாம் வீடியோ போடுறோம்லாம் நினைக்காதீங்க. இது நிறைய பேருக்கு இந்த வயசில் இருக்கிற பசங்களுக்கு மண்டைக்குள்ளே குழப்பமாக இருக்கும். இருபத்தி ரெண்டு வயசு பசங்களுக்கு மண்டைக்குள்ளே தடா புட்டா உருட்டுன்னு கிடக்கும். அதுக்கு தான் நான் வந்து இவ்வளோ நேரத்துக்கு இந்த சொக்காயை மாட்டுன்னு பேசின்னு இருக்கிறேன், சரிங்களா? என்னென்ன செய்யணும் அப்படின்றத ஒரு டிசைட் பண்ணியாச்சு. புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். அக்ரிகல்ச்சரை பற்றி உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லணும் புதுசாக, ஓகேங்களா? பழசெல்லாம் வேணாம். கவ் ஃபார்மு அதை பற்றி சொல்லணும், ஏன்னா அது ரொம்ப பிடிச்ச விஷயம், அதனால் அதை விட்டு வர முடியாது. அடுத்து வந்து எனக்கு இந்த ஆக்டிங் ஓரியன்ட் ரொம்ப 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 இன்ட்ரெஸ்ட்டு, ஓப்பனாக சொல்கிறேன், சரிங்களா? நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ண சேனல் டக்கர் தமிழ்னு ஒரு சேனல், அதில் நிறைய வீடியோ நடித்து போட்டிருப்பேன். ஏதோ என்னால் முடிஞ்சது ட்ரை பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் தான் இப்படி வந்துட்டேன், சரிங்களா? ஆக்டிங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் மாதிரி இதுக்கு மேலே ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அடுத்து மோஸ்ட்லி ஆனால் எனக்கு டைம் இருக்குது. காலையில் நாலு மணிக்கு எழுந்தாலும் ஒரு மணி நேரம் சாப்பிட்டு தூங்கணும் இதுக்கு, சரிங்களா? சீக்கிரமாக இன்றைக்கி என்னால் தூங்க முடியல நிஜமாவே. ஏன்னா ஒரு ஆறு நாளாக அந்த வீடியோ கண்டென்ட் பக்கம் போகாமல் ரெகுலராக ஆஃபீஸ் போயிட்டு வந்து சாப்பிட்டு தூங்கிட்டு எழுந்து அந்த ரீல்ஸை ஸ்க்ரால் பண்ணிட்டு எதுனா ஒரு மூவி பார்த்துட்டு ஏன்டா இப்படி பண்ணுற டேய் யா நல்லா தானே இருக்கிற, மாறிக்கணும் மாறிக்கலாம். வேறு என்ன, அவ்வளோதான் மோஸ்ட்லி. இதெல்லாம் மாற்றணும் மாற்றணும் இல்லை, ஸ்ட்ரிக்ட்லி கண்டிஷனாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா நான் காலையில் அந்த ஜாகிங் போகிற வீடியோ ரெகுலராக வரும். எதுக்குன்னு கேட்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சு மாதிரி பண்ணிட்டு வரேன், சரிங்களா? அதுக்கு மேலே இன்றைக்குன்னு ஆகாது, நாளைக்கு இந்த வராது, அதுக்கு அடுத்த நாள். ஏன்னா இன்றைக்கி தூங்குறதுக்கு எப்படி லேட் ஆகிடும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்கிங் வீடியோ. அடுத்து வந்து ஆக்டிங் வீடியோ முட்டி மோதினாச்சும் எடுத்து போட்டுறேன். ஏன்னா எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் ஓவராக இருக்குது. ஆனால் எப்படி செய்கிறது என்ன செய்கிறதுன்னு தெரில. அதனால் எனக்கு தெரிஞ்சதை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கலாம். ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ஆங்கில வார்த்தைகளை புதிதாக கற்றுக்கொள்ள வேண்டும். Five new English words learn and practice. Okay. அடுத்து வந்து ஜாக்கிங், ஆக்டிங், இங்கிலீஷ் மூணாயிடுச்சா? அடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதானா, எத்தனை சொல்லணும்னு தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது. தூங்குற நேரத்துக்கு வந்து இப்படி பேசிட்டு கிடக்குறேன். அடுத்து இந்த ஸ்லீப்பிங் டைமு இதெல்லாம் கொஞ்சம் ரெகுலர் எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் ஒரு நாள் ஃபுல்லாக செய்கிற ஆக்டிவிட்டியை ஒரு நோட்டில் எழுதி வச்சு அதில் என்னென்ன தப்பாக செஞ்சுருக்கோம், ரைட்டாக செஞ்சுருக்கோன்றதை ஃபில்டர் போட்டு எடுக்கணும். அஞ்சாச்சு. ம் ஓகே, இதில் ஓரளவு இருக்குது. இதை செஞ்சாலே நான் ரெகுலராக வீடியோ கன்சிஸ்டன்சி இதுதான் சொல்லியாகணும். ரெகுலராக ஒரு விஷயத்தை செய்கிறது எப்படின்னா, நான் ஒரு காலத்தில் வீடியோ ரெகுலராக போட்டிருந்தா சப்ஸ்கிரைப் சொல்லணும்னு ஏறிச்சு. இப்போ என்னவோ தெரியல, அந்த கான்செப்டே வர மாட்டேங்குது. எப்படின்னா போர் அடிச்சிது, அதை வந்து குறைச்சிக்கிறேன். ஏன்னா நான் புதுசு புதுசாக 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 தேடுறேன். அதனால் இதுக்கு மேலே போர் அடிக்காது. ஃபஸ்ட்டு கன்சிஸ்டன்சி, நான் ரன்னிங் போனால் ரெகுலராக போகணும், கேப் விடக்கூடாது. சுச்சுவேஷன் வந்தாலும் எடுக்கணும், முயற்சி பண்ணணும். இங்கே பாடுறான், இது வந்து இவ்வளோ நாள் நீ செஞ்சுட்டேன், ஓகே, it's okay. இது அவங்களும் பார்த்துட்டாங்க, பார்த்துருவாங்க. முழுசாக பார்க்கலனாலும் கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க. என்னடா இப்படி பேசுகிறான்னு நினைக்கக்கூடாது. ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்கக்கிட்ட இப்படி பேசினா அவங்க லைஃப்பில் என்னவா ஆகணும்னு நினைக்கிறாங்களோ கொஞ்சம் லேட் ஆனாலும் ஆயிடுவாங்க. கரெக்டு தானே? ஓகேங்களா? தப்பாலாம் நினச்சிக்காதீங்க. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. self talk வச்சுக்கோங்க. நான் இது வந்து பர்சனலாக எனக்குள்ளே பேசலாம்னு நினச்சேன். பர்சனலாக மெசேஜ் இப்போ பேசிட்டு அடுத்து ரெண்டு ரீல்ஸு ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதனால் ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கணும். இதை வந்து வீடியோவை பதிவு பண்ணி உங்களுக்கு தரேன், சரிங்களா? ஓகேங்க. தூக்கம் வருது என்னன்னு தெரில. நான் வந்து நாளைக்கு வரக்கூடிய வீடியோவுக்கு புதுசாக எதனா கற்றுக்கிட்டு உங்களுக்கு வீடியோவை தரேன். ஓகே, பாய், நன்றி, வணக்கம். மாறணும், மாற்றம் ஒன்றே மாறாததான் என்னமோ சொல்லுவாங்க. மாறணும், சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியே வரணும், ஒன்று தான். வந்துடலாம், முடியும். இன்னும் ஒரு இருபத்தி நாலு நாள் அடுத்து பார்த்தீங்கன்னா நான் புதுதாக ஒரு மாற்றத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். டெய்லியும் பார்க்கலாம். பாய்.